வணக்கம். மகா கந்த சஷ்டி ஆரம்பம். விரதம் எப்படி இருக்க வேண்டும்? கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய முறைகள். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும். அத்தகைய ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களுள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது கந்த சஷ்டி விரதம். கந்தனின் அருள் பெற கந்த சஷ்டி விரதத்தை எவ்வாறு கடைபிடிப்பது என பார்க்க போகின்றோம். கந்த சஷ்டி ஆரம்பம் முதல் இறுதி வரை விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீராட வேண்டும். காலையிலும் மாலையிலும் குளித்துவிட்டு வீட்டிலுள்ள சுவாமி பூக்களை வைத்து அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். முருகன் கோவில்களுக்கு சென்று விளக்கேற்றி அர்ச்சனை வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் மேற்கொள்ளும் நாளில் முருகனை மனதில் நினைத்து கொண்டு கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம் போன்ற கவச்ச நூல்களை பாட வேண்டும். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர்சஷ்டி கவசம் மற்றும் கந்தர் அனுபூதி போன்ற நூல்களையும் பாட வேண்டும். இந்த விரதத்தை அன்ன ஆகாரமின்றி 6 நாட்களும் கடைபிடிக்கலாம். இதை செய்ய முடியாதவர்கள் சஷ்டி அன்று முழு விரதம் இருந்து கந்தனை வழிபடலாம். பகலில் பழம், பால் மட்டுமே உண்ண வேண்டும். உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் எளிய உணவாக காலையில் சிற்றுண்டி அருந்தலாம். காலை முதல் மாலை வரை குறைந்த அளவு பானம் மட்டும் அருந்தி மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வணங்கிவிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அல்லது இரவு பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். மலைக்கோவில்களில் மலையை வலம் வந்தால் மிகுந்த புண்ணியம் உண்டாகும். கோவில்களில் தங்கி விரதம் இருப்பது நல்லது. கோவில்களில் தங்கி விரதம் இருக்க முடியாதவர்கள் அவரவர் இருப்பிடத்திலேயே விரதம் இருக்கலாம். இவ்வாறு 6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்து 6வது நாளில் சூரசம்ஹாரம் எனும் நிகழ்ச்சியை முருகன் கோவிலில் தரிசனம் செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். கந்தசஷ்டி விரதத்தை அவரவர் உடல்நிலைக்கு தகுந்தவாறு அனுசரிக்க வேண்டும். முருகன் துதியை போற்றுவோம், துன்பம் இல்லாமல் நன்மையை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.